ஹாய், ஹலோ, வணக்கம். பிரபல பொருளாதார மற்றும் வாக்களிப்பியல் துறை நிபுணர் நிபுணரான சுர்ஜித் பல்லா ஆய்வு நடத்தி வாக்காளர்களின் மனநிலை குறித்து புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். இது குறித்து அவர், நாடு முழுவதும் கூட்டணி கட்சிகளின் பங்களிப்பு இல்லாமல் தனி கட்சியாக பாஜக முன்னூற்றி முப்பது முதல் முன்னூற்றி ஐம்பது இடங்களில் வெற்றி பெறும். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை ஒப்பிடும் பொழுது வெற்றி பெறும் இடங்கள் ஐந்து முதல் ஏழு சதவிகிதம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு தேர்தலிலும் ஆதரவு அலை, எதிர்ப்பு அலை என ஏதாவது இருக்கும். ஆனால் இந்த இந்த தேர்தலில் எந்த அலையும் இருக்காது. காங்கிரஸை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பெற்றதை விட இரண்டு சதவிகிதம் குறைவாக பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை கூட்டணிக்கு ஒரு தலைமையை தேர்வு செய்து முன்னிலைப்படுத்தி இருந்ததால் போட்டி நிலவு இருக்கலாம் எனவும் கருதுகிறேன். பாஜக தொடர்ந்து பலவீனமாக இருக்கும் தமிழ்நாட்டில் கூட ஐந்து இடங்களில் வெற்றி பெறும். அதற்கு மேல் வெற்றி பெற்றால் ஆச்சரியம் இல்லை. அதேபோல் கேரளாவில் ஒன்று இரண்டு இடங்கள் தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.